தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 5. திருமூலர் வரலாறு பாடல் 78. நேரிழையாவாள் நிரதிச ஆனந்தப் பேருடையாள் என் பிறப்பறுத்து ஆண்டவள் சீருடையாள் சிவன் ஆவடு தண்டுறை சீருடையாள் பதம் சேர்ந்து இருந்தேனே. விளக்கம்: இறைவனின் திருமேனியில் சரிபாகம் கொண்டவளும் என்றும் நீங்காத ஆனந்தத்தின் பெயரை உடையவளும் பிறப்பை நீக்கி என்னை முழுமையாக ஆட்கொண்டவளும் சீரும் சிறப்பும் உடையவளுமாகிய உமாதேவி தம் தலைவன் சிவபெருமானின் அருள் வேண்டி பசுமாடாக இருந்து தவம் புரிந்த திரு ஆவடுதுறை திருத்தலத்தில் அவளை அணைத்து எழுந்த நாதராக இருவரும் சேர்ந்து வீற்றிருக்கும் சிவசக்தியின் திருவடிகளை தொழுது கொண்டே நான் அத்திருத்தலத்தில் இருந்தேன். திருச்சிற்றம்பலம்.